இது பார்த்தீங்கன்னா தேக்கு உரல். இது பார்த்தீங்கன்னா இடிய பொருள்.
தேக்குல செஞ்ச இடியாப்ப கட்டை.
ஆமாம், இது வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
வார்னிஷ் எதுவுமே அடிக்கல, நேச்சுரல் வுட் இது. அதிலே முறுக்கு அஞ்சு கன்று மூணு வரும்.
நேச்சுரல்.
இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அதில் சில்லு மாத்திரை உரல் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ம்.
இது எத்தனை பிளேட் இருக்கு நீங்களே பார்க்கலாம். அஞ்சு பிளேட் இருக்கும்.
ஆறு பிளேட்.
பித்தளையிலே கனத்த சில்லு.
ம்.
ஒரு சில்லு நீங்க அடிக்க போனாலே நூற்றம்பது ரூபா வாங்கிடுவாங்க. கை கடக்கமான உரல், கை வலிக்க ஈஸியாக இருக்கும்.
கொஞ்சம் லென்த்தியா.
இதுல முறுக்கு முறுக்கு உரல், இதுல அஞ்சு கன்று மூணு கன்று வரும். ஏன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு.
ம். த்ரீ ஃபிஃப்டி தான் அது.
ஆமாம், இடிய பொருள் அதே ரேட் தான், த்ரீ ஃபிஃப்டி தான். அதில் இரும்பு ஜோடி உரல்னு சொல்லுவோம். இது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சு, இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. ஒரு ஒரு சில்லு பார்க்கலாம் எவ்வளோ ஃபினிஷிங்காக எதாவது சூப்பராக இருக்கும். அதிலே Brase உரல் இதுனா ஃபைவ் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு.
ம்.
அதே சில்வர் உரல் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இது. இது கையில் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி உரல். இல்லை ரெண்டு சைஸ் வரும். நூற்றி எண்பது ரூபாய்க்கு வரும் சின்னது, பெருசு இரநூத்தி இருபது ரூபா வரும்.